Welcome to A B channel. எங்கள் ஏபி சேனலில் உங்களுக்கு எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுமே பார்க்கலாம் நீங்கள். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்க்க போகிற செக்மெண்ட் என்னென்னா குக்கிங் பார்ட்டு தான். இதில் இன்றைக்கி முந்திரி கொத்து செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. இதில் உள்ள மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பர் வேல தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஏபி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி முந்திரி கொத்து செய்கிறது எப்படின்கான மெஷர்மெண்ட் பார்க்கலாமா?
இதுக்கு முந்திரி கொத்துக்கு உண்டான மெஷர்மெண்ட் பார்க்கலாம். பாசிப்பயிரை நல்லா வறுத்து வச்சுக்கணும். நம்ம ஒரு நாலு கப் பாசிப்பயிர்னா ஒரு கப் புழுங்கலரிசி எடுக்கணும். புழுங்கலரிசியும் நல்லா வறுத்து வச்சுக்கணும். ரெண்டையும் கலந்து மி மிஷினில் கொடுத்து வறுத்து திரித்து வச்சுக்கணும். இந்த மாவு இப்போது முந்திரி கொத்துக்கு உண்டான மாவு ரெடி ஆயிடுச்சு. வெல்லம், இதுக்கு நம்ம இந்த மாவுக்கு ஈக்குவல் மெஷர்மெண்ட்டாக வெல்லம் இல்லாட்டினா கருப்பட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா பூவாக தான் திருவி வைக்கணும். ஏலக்காய் மணத்துக்கு உங்கள் வாசனைக்கு தக்கன ஏலக்காய். அதே மாதிரி எள்ளு, எள்ளும் இருபத்தஞ்சு கிராம் எள்ளு எடுத்துக்கோங்க. இப்போது தேங்காய் திருவி வச்சுருக்கோம்ல, இதை இடையில தேங்காய் பல் வந்துடக்கூடாது, ஃபுல்லாகவே பூவாகவே இருக்கணும். தேங்காவை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரை வறுத்துக்கணும். தேங்காயில் உள்ள ஈரப்பதம் துளி இருக்கக்கூடாது. நல்லா உதிரி உதிரியாக பூவாக வரணும். அது வரையும் நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. ஆனில் வச்சு ரொம்ப கருகிரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இறக்கி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எள்ளு இருக்குதுல்ல, எள்ளை ஒரு தனியாக பேனில் போட்டு எள்ளு நல்லா சட சடன்னு பொரியணும். அதையும் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வெல்லம், வெல்லத்தோடையே நம்ம ஏலக்காயும் போட்டு கொஞ்சம் வெல்லம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு, இதுக்கு கம்பி பதெல்லாம் கே தேவை கிடையாது. அந்த வெல்லத்துக்கு தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. வெல்லத்தில் உள்ள அந்த பச்சை வாடை போகிற வரையும், அந்த வெள்ளை ஸ்மெல்லு போகிற வரையும் கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வந்தோடனையும் அதையும் இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகல பாத்திரத்தில் தான் போட்டு கிளற போகிறோம். அதில் வெள்ளை தண்ணி நல்லா அந்த அது ஏதாவது தூசி எதுவும் இருக்கும்ல, அதனால் நல்லா வடிகட்டிட்டு, இல்லை இல்லை ஏலக்காய் எசன்ஸும் அதில் இறங்கிரும். இப்போது வெள்ளை தண்ணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அது ஈக்குவல் மெஷர்மெண்ட்டு தான் நான் வெல்லம் எடுக்கணும்னு சொன்னேன். அந்த மாவையும் மொத்தமாக போட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுங்க, இல்லாட்டினா கெட்டி விழுந்துடும். நம்ம நம்ம சொன்ன மாவு கரெக்டாக போட்டிருந்தோன்னா, ரெண்டுக்கு ஈக்குவலாக கரெக்டாக எடுத்திருந்தோன்னா நம்ம கிண்ட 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 கெட்டித்தன்மைலாம் போயிடும். நல்லா கிளறி மட்டும் விட்டுருங்க. இதோட நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் துருவல், அதையும் ஆட் பண்ணிவிட்டு எள்ளையும் இதோட நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல எள், அதுவும் தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா கிளறுங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டியும் ஆட் பண்ணலாம், அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது தேங்காய் துருவலும் போட்டுட்டு நம்ம நல்லா கிளறணும். நம்ம கையில் அந்த அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு வர வரையும் நல்லா கிளறணும்.
இதுக்கு அகலமான பாத்திரம் யூஸ் பண்ணிங்கன்னா கிளறதுக்கு நல்லா வாக்காக இருக்கும். இப்போது குட்டி குட்டி உருண்டையாக, உங்களுக்கு ரொம்ப பெரிய சைஸ் உருண்டையாக உருட்டிடாதீங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ் உருண்டையாக ஒரு தட்டில் உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உருட்டி வச்சுட்டு இது வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற விடுங்க. ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி நேரம், ஏன்னா அது பிசு பிசுப்பு தன்மை போகணும் இல்லையா வெள்ளத்துக்கு. அதனால் ஃபேன் காற்றுல ஒரு டூ ஹவர்ஸாக நல்லா விட்டுருங்க. அதுக்கப்புறம் டிப் பண்ணுறதுக்கு தேவையான பேஸ்ட்டு தேவையில்ல. அரிசி மாவு ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஈக்குவல் மெஷர்மெண்ட்டாக மைதா மாவு எடுத்துக்கோங்க. அது ஒரு கப்னா மைதா மாவு ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, லேசாக ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டாலும் போதும். இப்போது மைதா மாவு போட்டாச்சு, அரிசி மாவு ஒரு கப்பு போட்டாச்சு. இதுக்கு கலருக்கு மஞ்சத்தூள் சேர்க்கலாம், இல்லாட்டா நம்ம கலரிங் பவுட்ரு ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி எல்லோ கலரிங் பவுட்ரு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஆயில் நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு இந்த உருண்டை ஃபேன் காற்றுல உருட்டி வச்சுருக்கோம்ல அந்த உருண்டை, அந்த உருண்டை வந்து கையில் இப்போ ஒட்டவே ஒட்டலை பாருங்கள். ஏன்னா இந்த இப்படி ஒட்டாமல் இருந்தோன்னா நம்ம அங்கே போடுறப்ப எண்ணெயில் இந்த வெள்ளை தனியாக அந்த பிரிஞ்சு வராது. அதுக்கு தான் இப்போது அந்த உருண்டையெல்லாம் நம்ம அந்த பேஸ்ட் மைதா அரிசி மாவு பேஸ்ட்டை நல்லா டிப் பண்ணிவிட்டு உள்ளே போட்டு எடுத்துட வேண்டியதான். எதுக்கு இது பேர் முந்திரி கொத்துனா, நம்ம என்ன தனியாக போட்டாலும் கொஞ்சம் எல்லாம் சேர்ந்துரும். கருப்பட்டி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்பவும் ஆனில் வச்சிடாதீங்க, கருகிரும், உள்ளே இருக்க மாவு வேகாது. ஸோ சிம்மில் வச்சுட்டு அந்த எண்ணெய் அந்த நுரைச்சத்தன்மை அடங்கின உடனேயும் எடுத்துட வேண்டியதான். இதே மாதிரி எல்லா பால்ஸையும் போட்டுட்டு இதை எடுக்கிறப்ப நம்ம தனித்தனியாக தான் போட்டிருக்கோம். ஆனால் எடுக்கிறப்ப நல்லா ஒட்டிட்டு வரும் முந்திரி கொத்து. அதுக்கு பேர் முந்திரி கொத்து. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த மாவு மட்டும் மிஷினில் வறுத்து திரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது முந்திரி கொத்து ரெடி. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இது கண்டிப்பாக தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. சொன்ன மெஷர்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.
டேஸ்டி, ரொம்ப சூப்பர். அடேங்கப்பா, ரொம்ப நல்லா இருக்கு.